Hi everyone, welcome to Ashiba's lifestyle. இன்றைக்கி எங்கள் கல்யாண நாளோட பார்ட் டூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபோன் ரிப்பேராக இருந்தனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. ஸோ நாங்கள் பிளாக் தண்டருக்கு தாங்க பிளான் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் ஆனிவர்சரியை நம்ம பிளாக் தண்டரில் போய் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக நாங்கள் மார்னிங் எந்திரிச்சு ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பிட்டோங்க. எனக்கு வேற ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த பிளாக் தண்டர் நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் போகிறேன், என் husband ஆல்ரெடி போயிட்டாங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேயே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அங்கே போயிட்டு நான் வந்துட்டு poori ஆர்டர் பண்ணியிருந்தேன். என் husband வந்துட்டு dosa ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே நல்லபடியாக பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு ice cream உம் எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ஒரு வழியாக சூப்பராக பிளாக் தண்டருக்கு ரீச் ஆயாச்சு. பார்த்தோன்னுமே பயங்கர ஷாக்குங்க. நான் வே வேறு மாதிரி நினச்சிருந்தேன், ஆனால் பார்த்தோன்னுமே பயங்கர ஷாக்கு. பயங்கர பெருசாக இருந்துச்சுங்க. அப்படி அந்த கேட்டே, welcome கேட்டே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற இடத்துல ஃபுல்லாக மரம் தான் வச்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரமாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா மலை இருக்குது. ஸோ அந்த வியூவே சூப்பராக ஒரு நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ உள்ளே போயிட்டு பா பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் லாக்கர் தான் தேடிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மொபைல் ஃபோன் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பவுச் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கவருக்குள்ளே போட்டுட்டு தண்ணிக்குள்ளெல்லாம் போட்டு காமிச்சாங்க. சுத்தமாக ஒரு ட்ராப் கூட அந்த மொபைல் ஃபோனில் ஆகவே இல்லை. நாங்கள் இதை போட்டுட்டு தான் எல்லா வீடியோஸுமே எடுத்தோம். நல்லா சேஃபாக தான் இருந்துச்சு. யூஸ் பண்ணிட்டு பத்திரமா வீட்டுக்கு திருப்பி கொண்டு வந்துட்டோம். ஸோ லாக்கருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமௌண்ட் போட்டிருந்தாங்க. டூ ஹண்ட்ரட் கொடுக்கணும். ஹண்ட்ரட் வந்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துட்டு கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் டிக்கெட்டும் வந்துட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரிலங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போகிறேன், எனக்கு எல்லாமே மறந்து போச்சு கொஞ்சம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாங்கள் வந்துட்டு இந்த ஃபைவ் டி இதுக்கு தாங்க போனோம். போனீங்கன்னா பயங்கர கூட்டங்க, சுத்தமாக நிற்கவே முடியலை. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வரிசையில் நின்று தான் போனோம். அதுலேயே டயர்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய ட்ரை ரைட்ஸுக்கு போனோம். ஃபஸ்ட்டு போனோடனே நாங்கள் பண்ண தப்பு, ட்ரை ரைட்ஸுக்கு போயிட்டோங்க. அந்த வெயிலில் கூட்டத்தில் வரிசையில் நின்று நின்று டயர்டானதான் மிச்சம். கடைசியில் வந்துட்டு பார்த்தா இங்கே பாருங்கள், dry rides எல்லாருமே காலியாக இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டுமே dry rides முடிச்சுட்டு எல்லாம் water rides போயிடுறாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்துட்டு ஃபஸ்ட்டு water rides தான் நிறைய பேர் போகிறாங்க. எங்களுக்கு அந்த இது தெரியல. ஃபஸ்ட்டே நாங்கள் வாட்டர் ரைட்ஸ்க்கு போயிருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரை ரைட்ஸ்க்கு வரப்போ அந்த இடத்துல ஃப்ரீயாகவும் இருந்திருக்கும், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். பட் தெரியல. ஸோ போன உடனே ஃபஸ்ட்டு dry rides முடிச்சுட்டு அடுத்து வாட்டர் ரைட்ஸும் வந்துட்டு கொஞ்சம் விளாண்டுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். பிரியாணி கொடுத்துருந்தாங்க. இந்த பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கல, நாங்கள் வாங்கியிருந்தோம். அங்கே அங்கே உள்ள ஹோட்டலில் ரெண்டு பெரிய பெரிய பீஸ் வச்சுட்டு நல்ல அதிகமாக பிரியாணி கொடுத்துருந்தாங்க. அது கூட ஒரு முட்டை கிரேவி, தயிர் பச்சடி.
ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. இந்த பிரியாணி வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிடலாம். எங்கனால சாப்பிடவே முடியல, அந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்தாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க. நிறைய ரைட்ஸுக்கு நான் போகவே இல்லை. இந்த ரெண்டு பேர் உட்கார ரைட்ஸ், இந்த இந்த ரைடுக்கு மட்டும்தான் என் husband கூட சேர்ந்து நான் போனேன். மற்றபடி dry rides எல்லாத்துக்குமே போனேன். அப்புறம் பீச்சிலலாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த இது சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா வந்துட்டு இதுக்கு நம்ம பின்னாடி ஒருத்தவங்க ஆளு சப்போர்ட் இருக்கிறனால எந்த ஒரு பயமுமே இல்லை, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதுக்கப்புறம் சிங்கிளாக போகிற அந்த பலூன்குள்ளே உட்காந்துட்டு போனப்போ நான் இடையில மாட்டிக்கிட்டேங்க. ஸோ நீங்கள் யாருனாச்சும் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஓகே தெரியும் அப்படின்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லாட்டி வந்துட்டு வேணாம். அப்புறம் இந்த மாதிரி நிறையா ரைட்ஸ்க்கு வந்துட்டு என் husband தான் போயிட்டு இருந்தாங்க. எனக்கு இருக்கிறதுலே பிடிச்சிருந்ததுன்னா இந்த இந்த ரைடு தாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்டும் கூட வந்தாங்க, அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கனால எந்த ஒரு பயமும் இல்லை. இது கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த ரெண்டு பேர் உட்கார்ந்து போகிற ரைடுக்கே வந்துட்டு நானும் என் husband எப்படியும் ஒரு ரெண்டு மூணு டைமாவது போயிட்டு போயிட்டு அப்படியே ரவுண்டாக சுற்றிட்டு இப்படி வரும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா உயரத்தில் இருந்திருப்போம்.
இதில் என் husband போயிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப க்யூங்க, அப்படி வரிசையில் நின்றுட்டே கிடந்தாங்க. நான் இப்போ வருவாங்களா அப்புறம் வருவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே நின்றுருந்தேன். ஏன்னா ஃபோனும் என்கிட்ட தான் இருந்துச்சு. ஒரு வழியாக என் husband வந்துட்டு வந்துட்டாங்க, கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இதை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு அது பார்த்துக்கிட்டே அப்படியே ரசிச்சுக்கிட்டே நிற்கிறேன். எவ்வளோ பெருசு. ஆனால் அப்போ ஏற வா வான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆ வாய்ப்பே இல்லை, நாளாக வரலங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஃபால்ஸில் போயிட்டு நான் என்ஜாய் பண்ணேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்துட்டு ஒரு மணி நேரம் டைமிங்ஸ் வச்சுருக்காங்க. பட் டைமிங்கில் ஒரு மணி நேரம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த ஃபால்ஸில் தண்ணி வருது. நான் அதில் நல்லா என்ஜாய் பண்ணேன். இந்த ஃபால்ஸு, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் பீச்சு, அப்புறம் அந்த டான்ஸிங், அந்த இதுலலாம் வந்துட்டு நான் நல்லா என்ஜாய் பண்ணேங்க. மற்றபடி இந்த பெரிய பெரிய விஷயத்துலலாம் நான் போகவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஹைட்டில் போயிட்டு வந்துட்டு இந்த ரவுண்டுக்குள்ளே அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே டம்முன்னு கீழே விழுவாங்க. இதெல்லாம் பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. பாய்.